இடுக்கி மாவட்ட பால் விவசாய சங்கமம் 2024-25 பாகமாக லட்சுமி பால் விவசாய சங்கமத்தின் தலைமையில் டைரி எக்ஸ்போ மற்றும் பால் விவசாய பிரதிநிதியின் கருத்தரங்கு மூணாறில் நடைபெற்றது. இடுக்கி மாவட்டத்தில் முதன்முறையாகத்தான் பால் விவசாயிகளை உட்படுத்தி மூணார் லட்சுமி பால் உற்பத்தி சங்கம் இதுபோன்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்துவது. 2 நாட்கள் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியின் பாகமாக திங்கட்கிழமை டைரி எக்ஸ்போ துவக்க விழாவும் கருத்தரங்கும் நடத்தப்பட்டது. நிகழ்ச்சிகளை மூணார் கிராம பஞ்சாயத்து தலைவர் தீபா ராஜ்குமார், பிளாக் பஞ்சாயத்து தலைவர் ஜிஷா திலீப் போன்றவர்கள் துவக்கி வைத்தனர்.
அதான் அந்த பங்கு எல்லா சப்போர்ட்டாகவும் இனியும் இந்த சீர சங்கம் மேன்மேலும் இன்னும் உயர்ந்து வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு, இப்போ மில்க் பால் சொசைட்டி அது வந்து மக்களுக்கு மக்கள் ரீதியாக பார்க்கும்போது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு காரியம். அப்போ இனியும் மென்மேலும் வளர்ந்து வரணும். அதுக்கு
டைரி எக்ஸ்போவின் துவக்க நிகழ்ச்சியில் போர்டு அங்கத்தினர் போல் மேத்யூ வரவேற்புரையாற்றினார். காந்தலூர் கிராம பஞ்சாயத்து தலைவர் PT Thangachan தலைமை வகித்தார். இடமலைக்குடி கிராம பஞ்சாயத்து தலைவர் ஈஸ்வரி முக்கிய உரையாற்றினார். நிகழ்ச்சியில் லக்கம் பால் விவசாய சங்க தலைவர் EC Ramesh வரவேற்புரையும் இடுக்கி மாவட்ட பஞ்சாயத்து வளர்ச்சி ஸ்டாண்டிங் கமிட்டி சேர்பர்சன் பவ்யா கண்ணன் தலைமை வகித்தார். அரசியல் பிரதிநிதிகள், அதிகாரிகள் போன்றவர்கள் பங்கெடுத்தனர். அமைச்சர் ஜே சிஞ்சுராணி பல்வேறு நிகழ்ச்சிகளை துவக்கி வைக்கிறார். நீர்வளத்துறை அமைச்சர் ரோசி அகஸ்டின் தலைமை வகிக்கிறார். News bureau, Munnar.